வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன் பரிந்தின்ப உரி கொண்டுணன் சந்தொடுமணைந்து நின்றன்பு போல. நின் தந்தையினை முன் பரிந்தின்ப உரி கொண்டுணன் சந்தொடுமணைந்து நின்றன்பு போல. கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும். கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்து வேலும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர என்ற முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர என்ற முன் சந்தியாவோ. கண் குளிர என்ற முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழவின் களம் கொண்ட போது. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழவின் களம் கொண்ட போது. பொன்கிரிய நஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. பொன்கிரிய நஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனோபதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேளே. கொண்ட நடனோபதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய தினம் 28/4/2024 கர்நாடக சிவத்தல யாத்திரையாக நெய்வேலியிலிருந்து 47 அடியார்கள் அரசு பேருந்தில் பதிவு செய்து இப்பொழுது பெங்களூர் வரை சென்று கொண்டிருக்கிறோம். காவாய் கனகத்திரை போற்றி, கைலை மலையானே போற்றி.
கர்நாடகாவில் உள்ள சிவத்தலங்கள், அதில் பாடல் பெற்ற தலமாக இருக்கிற திரு கோகர்ணம் உள்ளிட்ட சிருங்கேரி, தர்மஸ்தலா, கொக்கே சுப்பிரமணி, வரநாடு, அன்னபூரணி, கொல்லம் மூகாம்பிகை உள்ளிட்ட பல திருத்தலங்களுக்கு செல்ல இருக்கிறோம். சாமுண்டி ஹில், சாமுண்டீஸ்வரி, நஞ்சுண்டேஸ்வரர் உள்ளிட்ட பல கர்நாடகா சிவத்தலங்களை தரிசனம் செய்ய சென்று கொண்டிருக்கிறோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மைசூர் நோக்கி பெங்களூரிலிருந்து பயணம் சென்று கொண்டிருக்கிறோம். 6 வழிச்சாலை 2 மணி நேரத்தில் மைசூர் வரப்போகிறது. இந்த நெருங்கிவிட்டோம். அதிகாலையில் கிளம்பி வெயிலுக்கு முன்னாடி வந்துட்டோம். ரொம்ப அற்புதமாக ஏறின டிரைவர் அப்படியே ஓட்டிக்கிட்டே தான் இருக்கார். இதில் கண்டக்டர்லாம் கிடையாது. டிரைவரே டிக்கெட் போட்டார், ஏறி உட்காந்தாரு. இந்த மைசூர் வந்து இறக்கி விட போகிறாரு. டீ கூட விடலை. அவ்வளோ ஆனந்தமாக அடியார்களெல்லாம் தூங்கிக்கிட்டு வர்றாங்க. இப்பொழுது ரூம் நோக்கி அங்கே மினி பஸ் நிற்கும். ரூம் நோக்கி நாங்கள் பயணம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காலை உணவு மைசூரில். நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கர்நாடக சிவத்தல யாத்திரையில் முதல் தலமாக நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில் தரிசனம். சாமி காசி செல்ல முடியாதவர்களெல்லாம் இந்த கர்நாடக மாநிலத்தில் இத்திருத்தலத்திற்கு வந்திருந்து தரிசனம் செய்வார்கள். காசியை தரிசித்த பலன் கிடைக்கும் என்று. இங்கே விருட்சமாக இருப்பது வில்வ மரம் என்று நினைக்கிற தலவிருட்சமாக இருக்கிறது. இங்கே அற்புத திருத்தலத்திலே அடியார் பெருமக்கள் நெய்வேலி பல ஊர்களிலிருந்து வந்த அடியார்களெல்லாம் தரிசனம் செய்து அன்னக்கூடத்திற்கு அன்னம்பாளிப்புக்காக செல்கிறோம். இங்கே கர்நாடக மாநிலத்தில் ஒரு சிறப்பு என்னவென்றால் எல்லா திருக்கோயில்களும் அன்னம்பாளிப்பு எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் சிறப்பாக செய்கிறார்கள். அந்த வகையில் மிக ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது. காவா கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
நஞ்சுண்டேஸ்வரர் முகப்பு தோற்றம் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. நம்ம ஊரிலே தென்காசி என்பது போல இங்கே தென்காசியாக இது விளங்குகிறது. அற்புதமான திருத்தலம். அடியார் பெருமக்கள், பக்த கோடிகள், திருக்கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இன்று திங்கட்கிழமை சோமவாரம். அற்புதமான புறத்தோற்றம் நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில். நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில் அன்னம்பாளிப்புக்கு அன்பர்கள் வருகிறார்கள். அன்னம்பாளிப்பு நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில் அன்னக்கூடம். ஆயிரக்கணக்கான அன்பர்கள் தினசரி வந்து அன்னம் பெற்றுக்கொள்கிறார்கள். நதியில் அற்புதமாக திரு நீராடல். புனித கபில நதி, இங்கு காவிரி நதி இரண்டும் ஓடுகிறது. கணேஷ் ஆசிரமம் அற்புதமான காட்சி. 3:30க்கு திறப்பாங்கன்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. 29/4/2024 இன்றைய தினம். ஆசிரமத்தினுடைய உள்பக்க தோற்றம். இங்கே வெங்கடேஸ்வரா டெம்பிள், விஸ்வம் மியூசியம், காரிய சித்தி ஹனுமான் டெம்பிள் என்று திருக்கோயில்களும் உள்ளன. ஆசிரமத்தின் உட்பகுதி வழியாக சென்றால் அருகாமையில் பாலாஜி திருக்கோயில் இருப்பதும் நமக்கு தெரிகிறது. இங்கே மியூசியம் 50 ரூபாய் டிக்கெட் என்று போட்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது நாம் நிதானித்து செயல்படுகிறோம். மைசூர் அரண்மனை தற்போது அடியவர்கள் சுற்றி பார்க்கிறார்கள்.
அரண்மனையின் உட்பகுதிக்குள்ளே வந்து அரண்மனையை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறோம். அரண்மனையின் வெளிப்புற தோற்றம், அரண்மனையினுடைய உள்பகுதி பார்த்து கொண்டிருக்கிறோம். கலை நுணுக்கத்துடன் ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்புதான் இது கட்டப்பட்டுள்ளது. படை வீரர்களின் அணிவகுப்பு காட்சி, அரச பரம்பரையினருடைய புகைப்படங்கள் இங்கே ஓவியமாக வரையப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன. தற்போது அரண்மனையின் உள்பகுதியில் கண்ணாடியின் வழியாக இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். விசேட நாட்களில் குடிமக்களை சந்தித்து
అవన్నీ చైర్లు వేస్తారు. దసరా అయితే చైర్లు వేసి నీట్గా కూర్చోవడానికి ఒక్కొక్కరు విఐపి చూడడానికి చైర్లు వేస్తారు.
அவர்களுடைய குறைகளை கேட்கும் சபை இதுதான். அந்த சபை மந்திரி சபை கூடம் இவ்வாறு அமைந்திருக்கிறது. மகாராணி மந்திரி சபையின் நடுவே அமர்ந்திருப்பது போல் காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றி பார்த்து அமர்ந்திருக்கின்றோம். அரண்மனைக்குள்ளே அற்புதமான ஒரு திருக்கோயிலும் அமர்ந்திருக்கிறது. அற்புதமான அரண்மனையினுடைய வெளிப்பகுதி சாரக்கு வண்டி.
எப்படி கண்ணில் மாட்டாமல் வெளியே வந்தீங்கன்னு தெரியலையா. நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும் தன் கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன் பரிந்தின்ப உரி கொண்டுணன் சந்தொடுமணைந்த நின்றன்பு போல. நின் தந்தையினை முன் பரிந்தின்ப உரி கொண்டுணன் சந்தொடுமணைந்த நின்றன்பு போல.
கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் சிங்கையும் சிந்து வேலும். கண்டுர கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் சிங்கையும் சிந்து வேலும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர என்றன் முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண் குளிர என்றன் முன் சந்தியாவோ. கண் குளிர என்றன் முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழவின் களம் கொண்ட போது. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழவின் களம் கொண்ட போது. பொன்கிரியனஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. பொன்கிரியனஞ்சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனோபதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேளே. கொண்ட நடனோபதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே.